துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி கொண்டு பலன்களை பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் மன உளைச்சலையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் செலவுகள் இரட்டிப்பாகிறதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இந்த வார கிரக நிலவரங்களின்படி பார்க்கும்போது நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாச்சும் ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும் உதவிகள் கிடைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே எடுத்த காரியங்கள் எதுவானாலும் தடங்கல்களாகவும் தடைகளாகவும் முட்டுக்கட்டைகளாகவும் ஏற்பட்டு தடைப்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. எட்டு ஒன்பது பத்து மூன்று நாட்கள் சந்திராசிரம நாட்கள் ஆகும். ஐந்து ஆறு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.